வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான சைட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். காளான் பன்னீர் புர்ஜி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்பயும் போல் பண்ணாமல் இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். குட்டீஸ்க்கெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ வாங்க இந்த அருமையான காளான் பன்னீர் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நெய் சேர்க்கறதுனாலும் கலந்து சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். அது கூடவே பொடியாக நறுக்குன பச்சை மிளகா ஒரு மூணு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா லேசாக வதங்க ஆரம்பிக்கவும் மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் பார்த்திங்கன்னா நாலு சின்ன வெங்காயம், நல்லா ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு மூணு துண்டு இஞ்சி எல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். வெறும் இஞ்சி பூண்டு சேர்த்தோம்னா நைஸாக அரைப்படாது. அதனால் எப்பயுமே நான் வந்து ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டோம்னா ஈஸியாக அரைப்பட்டுரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கறி மசாலா தூள் இல்லை கரம் மசாலா எதுனாலும் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு தக்காளி, நல்லா பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளி ஒன்று ரெண்டாக அடித்து வச்சுருக்கேன். ரொம்ப நைஸாக இல்லை, இதை சேர்த்துக்கலாம். ஏன்னா சப்பாத்திக்கு வச்சு சாப்பிடையில கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு நாலு பேர் சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி அரைச்சி ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு கிரேவி நல்லா கிடைக்கும். அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பாக்கெட் மஷ்ரூம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே பன்னீரையும் சேர்த்துக்கலாம். ஒரு பாக்கெட் பன்னீர் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு நூறு கிராம் அளவு இருக்கும். பன்னீரையும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா துருவி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது நல்லா வதங்கட்டும். ஏன்னா மஷ்ரூம்லேயும் தண்ணி விட்டு வரும். தேவைப்பட்டால் அப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். மீடியமான ஃப்ளேமில் வேகட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எவ்வளோ வேணுமோ கிரேவி வந்து எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிடையில கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா பத்தாது, ஒரு நாலு பேர் சாப்பிட்றதுக்கு பத்தாது. அதனால் நான் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு ரிச்சாக இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க. இது என்கிட்ட இருந்துச்சு, அதனால நான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். சும்மா கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டுட்டு கஸ்தூரி மெத்தி, அதாவது காய்ந்த வெந்தயக்கீரை, அது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்குனா கொத்தமல்லியில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஃப்ரெஷ் க்ரீம் வந்து சேர்த்தோம்னா நல்லா கிரேவி நல்லா திக்னஸ் கொடுக்கும். பன்னீருக்கு பதிலாக நீங்கள் முட்டை கூட சேர்த்துக்கலாம். இப்போ அதை மூடி வச்சிடலாம். மீடியமான ஃப்ளேமில் கொதிக்கட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான மஷ்ரூம் பன்னீர் புர்ஜி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் இப்போ அப்படியே பெரட்டினாப்பில் வைக்கிறதுனாலும் வச்சுக்கோங்க. நான் வந்து சப்பாத்திக்கு வந்து கொஞ்சம் கிரேவியாக வேணுங்கிறதுக்காக இப்படி வச்சுருக்கிறேன். ஸோ உங்களோட விருப்பம் தான். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி பண்ணாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. நல்லா வித்தியாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெலாம் கூட தொட்டு சாப்பிட்லாம். ஸோ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.